பகவான் தோற்கலாம், பாகவதன் தோற்கக்கூடாது என்பதற்காகத்தான் நான் ஆயுதம் எடுத்தேன் என்றான் கிருஷ்ணன். நாம் தோற்பதிலிருந்து நம்மை காப்பாற்றுவதற்காக தன்னை தோற்பதாக காட்டிக் கொள்ளுகின்ற குரு கிருஷ்ணன். கிருஷ்ணனுடைய மகா அடுத்த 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 நிலைகளை நான் யோசித்து பார்க்கிறேன். பல இடங்களில் கிருஷ்ணன் என் மனதை கவர்ந்த பல நேரங்களில் பல விஷயங்களை, பல அற்புதமான ஆழமான கருத்துக்களை நமக்காக சொல்லி இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ணன் எனக்கு தந்த மிக நுட்பமான ஒரு பாடம், be positive, don't be negative. எப்ப பார்த்தாலும் உடன்பாட்டான சிந்தனை இல்லாமல் முரண்பாடான சிந்தனைகளோடு நீங்கள் இருக்காதீர்கள். பாருங்க, நம்முடைய அவை இருந்தது. இந்த அவையில் ஒரே ஒரு முரண்பாடான குரல் வந்து கொண்டிருந்தது. அத்தனை பேருடைய மனமும் அத்தனை பேருடைய கவனமும் சிதைந்ததா இல்லையா? ஒரு உடன்பாட்டு இல்லாத சிந்தனை அத்தனை உடன்பாட்டுடைய சிந்தனைகளையும் மாய்க்கும். எத்தனை ஒரே ஒரு உடன்பாட்டு சிந்தனை அத்தனை உடன்பாட்டு இல்லாத முரணான சிந்தனைகளை மாய்க்குமா என்றால் அதற்கு ஞானம் வேண்டும். பூவோடு சேர்ந்த நார் மணக்கும், நாரோடு சேர்ந்த பூ நாராது என்று பேசுகிறோம். ஆனால் ஒரு சிறு நாற்றம் நம்முடைய அத்தனை வாழ்க்கைகளிலும் விஷத்தை கலந்து விடுகிறது. நீங்கள் இதை கேள்விப்பட்டிருப்பீர்கள். கிருஷ்ணன் இருக்கிறான், போர் முடிந்தது, கீழே இறங்குகிறான் அர்ஜுனன். இறங்கும் போது அவனுக்கு மமதை வந்துருது. What is the protocol? Driver should get down and open the door. He is waiting. Let him get down and open my door. முடியுது, அவ்வளவுதான். அதுக்கப்புறமா அவனெல்லாம் சாரதியா வச்சிருக்க முடியாது. கடைசியா he wants to taste that thing. அதான் மமதங்கிறது. இவன் சொல்றான், நீ இறங்கு, எனக்கு திறந்து விடு. கிருஷ்ணன் சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஏய், மரியாதையா இரு. இவ்வளவுதாங்க சொல், மரியாதையா இரு. ஏன்? வை? நீ இறங்கு, இறங்கு, இறங்குன்னு சொல்றேன்ல நான். டக்குன்னு இறங்கிட்டான். இந்த கோபத்தை சொன்ன உடனே இறங்கிட்டான். அவன் டென்ட் வரைக்கும் போற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்து இவன் குதிச்சான் பாருங்க, பக்குன்னு தீப்பற்றி எரிந்தது தேர். ஏனென்றால் அதற்கு கிருஷ்ணன் சொன்னான், இந்த தேரிலே பல ஆயுதங்கள் இருக்கின்றன, பல உயிர்களை கொன்ற அந்த ஆயுதங்கள் ஃபுல்லா நெகட்டிவ் ஃபோர்ஸ். அந்த ஃபோர்ஸ என்னுடைய பாசிட்டிவ் ஃபோர்ஸால நிறுத்தி வச்சிருந்த மவனை நான் இறங்கி இருந்தேன்னா சாம்பலா இருப்பேன்.